நெல்லை மாவட்டத்தில் மட்டும் 2 ஆண்டுகளில் 217 காவல் சித்திரவதைகள் நடைபெற்றிருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அரசு இயந்திரத்தின் உணர்வற்ற செயல்பாடு, மனித உரிமைகளுக்கு மதிப்பளிக்காமல் செயல்படுவது, காவல்துறையில் சுமார் 90% பேர் சித்திரவதைகளை ஆதரிப்பது அதிர்ச்சியளிக்கும் விஷயம். அரசின் பொறுப்பும் காவல்துறையின் கடமையும் தட்டி கழிக்கப்படும் போது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதை யாரும் தடுக்க முடியாது. காவல்துறை உங்கள் நண்பன் என்று தொடர்ந்து கூறப்பட்டு வந்தாலும் தமிழகத்தில் சில ஆண்டுகளாக நடைபெற்று வரும் சம்பவங்கள் இதை பொய்யாக்கி வருகின்றன. தகவல் உரிமை அறியும் சட்டம் மூலம் பெறப்பட்ட தகவலின்படி நெல்லை மாவட்டத்தில் 2023 முதல் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் வரை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட 217 பேர் காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றது தெரிய வந்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் கைது செய்யப்பட்ட பிறகு காவல்துறையினரால் தாக்கப்பட்ட இளைஞர்கள் என்றும் கூறப்படுகிறது. 2021 2022ஆம் ஆண்டில் மட்டும் தமிழ்நாட்டில் 109 காவல் மரணங்கள் பதிவாகியுள்ளன. இது ஒரே ஆண்டில் 70% அதிகரிப்பு என்பது அதிர்ச்சியான விஷயம். திமுக ஆட்சியின் கீழ் குறைந்தது 24 காவல் மரணங்கள் பதிவாகியுள்ளன. மனித உரிமைகள் பற்றி நீதிமன்றங்களும் நிர்வாகமும் அரசும் பேசி வந்தாலும் இந்த புள்ளி விவரங்கள் அரசு இயந்திரம் உணர்வற்று இருப்பதை பிரதிபலிக்கிறது. அம்பாசமுத்திரத்தில் மார்ச் 2023இல் திருநெல்வேலி ASP Balveer Singh காவலில் இருந்த 9 இளைஞர்களை சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. 5 பேரின் பற்களை அவர் உடைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. பொதுமக்களின் கடும் எதிர்ப்பிற்கு பிறகு அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். சிவகங்கை மாவட்டத்தில் கடந்த ஜூன் மாதம் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீஸ் காவலில் இறந்தார். வலிப்பு தாக்கத்தால் அவர் மரணமடைந்ததாக காவலர்கள் கூறினாலும் பிரேத பரிசோதனையில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது தெரிய வந்தது. வீடியோ ஆதாரத்தை பரிசீலித்து விசாரணை செய்த சிபிஐ 5 போலீசாரை கைது செய்ய கட்டாயப்படுத்தியது. அந்த வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றம் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தது. சென்னை புழல் சிறையில் ரிமாண்ட் கைதிகள் 304 பேருக்கு எலும்பு முறிவுகள் ஏற்பட்டதை தகவலறியும் உரிமை சட்டம் வெளிப்படுத்தியது. இது 2024 ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் நடைபெற்றவையாகும். இந்தியாவில் காவல்துறையின் நிலை குறித்த அறிக்கையின்படி தமிழ்நாடு காவல்துறையில் 91% பேர் காவல் சித்திரவதையை ஆதரிப்பதாக கூறுகிறது. இது இந்தியாவிலேயே மிக அதிகம்.
இதில் அதிர்ச்சியான விஷயம் என்னவென்றால் 34% IPS அதிகாரிகள் இதை ஆதரிப்பதுதான். இதன் மூலம் அரசு இயந்திரத்தின் உணர்வற்ற தன்மை அப்பட்டமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. திமுக அரசின் குறைபாடு என்னவென்றால், குற்றம் சாட்டப்பட்டவர் ஆளுங்கட்சியுடன் தொடர்புடையவராக இருக்கும்போது காவல்துறையினர் பொம்மைகளைப் போல செயல்படுகிறார்கள். அதே சமயம் அப்பாவி மக்களை கையாளும் போது சர்வாதிகாரிகளைப் போலவே செயல்படுகிறார்கள் என்பது தெளிவாக புரிகிறது. காவல்துறையின் வன்முறை அதிகரிப்புக்கு காரணம் திமுக அரசு பொறுப்பு ஏற்க கூறாமல் செயல்பட அவர்களை அனுமதித்துள்ளது என்பதுதான். இந்த போக்கு அஜித்குமார் போன்ற அப்பாவிகளின் மரணத்திற்கு தான் வழிவகுத்திருக்கிறது. மேலும் குற்றத்தை குறைக்கவோ அல்லது மக்களை பாதுகாப்பாக மாற்றவோ இல்லை. அதற்கு பதிலாக குற்றம் தொடர்பாக புகாரளிப்பது கூட பொய் குற்றச்சாட்டு, காவல்துறை சித்திரவதை அல்லது காவல் நிலைய மரணத்திற்கு வழிவகுக்கும் என்ற அச்சத்தை மக்களிடம் பரப்பியிருக்கிறது. ஒரு காலத்தில் மிகவும் பாதுகாப்பான இடங்களாக கருதப்பட்ட காவல் நிலையங்கள் இப்போது ஆபத்தான இடங்களாக மாறியிருக்கின்றன. சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டியவர்கள் அதை மீறி மோசமாக செயல்படும் போது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்பட்டமாக அம்பலமாவது மிகவும் வேதனைக்குரிய விஷயம்தான்.